வணக்கம். கரூரில் உயிர் பலியானவர்களின் 41 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மகாபலிபுரத்தில் சென்று தவெக தலைவர் அவர்களுக்கு ஆறுதல் கூறி வந்திருக்காங்க. ஆறுதல் கூறும் படலம், அதாவது துக்கத்தை அனுசரிக்கும் விழா நட்சத்திர ஹோட்டலில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு அந்த விழா இனிதே நடந்து முடிந்திருக்கிறது நேற்று. என்னடா இது துக்கங்கிறாங்க, துயரங்கிறாங்க, இழப்புங்கிறாங்க, ஆனால் கொண்டாட்டம் நட்சத்திர ஹோட்டல் அப்படின்ட்டு விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பெரும்பாலானோரின் எண்ணங்கள் இதுதான். ஏன்னா ஒரு இழப்பு அப்படிங்கிறது ஒரு நடிகனை பார்க்க போய் தன்னுடைய மகளை, மகனை, தன்னுடைய கணவனை, மனைவியை, உறவுகளை இழந்திருக்காங்க. சகோதரனை சகோதரியை இழந்து துக்கத்தில் இருப்பவங்களுக்கு அது ஒரு துக்கமாவே தெரியல அப்படிங்கிறது தான் நம்மளை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்குறது. இவங்களுக்காக பொதுமக்கள் அழுறாங்க, இவங்களுக்காக உண்மையிலே அவங்க மேல் அன்பு கொண்ட பலர் அழுறாங்க. நல்ல மக்கள் சிந்தனையோடு போராடுகின்ற, மக்களுக்கு பிரச்சனைக்கு பக்கத்தில் நிற்கின்ற கட்சிகளும் கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் நலம் விரும்பிகளும் சேவை தொண்டாற்றும் மனப்பக்குவம் கொண்ட இரக்க குணம் கொண்ட எல்லாருமே இதுக்காக கதறி துடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். யாரை தவறுனா தவெக கட்சி அந்த வானருந்த கூட்டத்தையும் அதன் தலைவரையும் அதன் பிரமுகர்களையும் இந்த இழந்த, அதாவது இந்த உறவுகளை இழந்த இந்த குடும்பங்களையும் தவிர, அதுல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கா இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சமூக ஊடகத்துல சமூக பொதுவெளிகள்ல இந்த குடும்பமே அவர்கள் தங்களை எப்படி வெளிப்படுத்தியிருக்காங்கன்னா, இந்த தவெக தலைவர் இந்த நடிகனுக்காக எங்கள் பிள்ளைகள் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. எப்படி ஒரு தாய் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மகனை இழந்ததுக்கு அவருக்கு நஷ்ட ஈடா நான் அதை நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதாவது விஜயை பக்கத்துல பாக்குறதுக்கு நஷ்ட ஈடா அவர் அவர்களுடைய குழந்தையே கொடுத்துருக்காங்களாம். எப்படி பாருங்க, இழப்பு இந்த பெற்றோருக்கு, ஆனா இழப்பீடு யாருக்குன்னா அந்த நடிகருக்கு. இழப்பும் இழப்பீடும் இழந்தவர்களுக்கு அப்படிங்கிற நடைமுறையை மாற்றி இழந்தவர்கள் யாருக்காக இழந்தார்களோ அவருக்கு இழப்பீடு கொடுக்குற மாதிரி நஷ்ட ஈடு. அதாவது ஒரு நடிகரை பார்க்க போய் அதுக்கு ஈடா என் குழந்தைய கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதிரி கொச்சைத்தனமான பெற்றோர் உலகத்துல பார்க்க முடியாது. ஆனா அதையும் தாண்டி ஒருபடி மேல போய் யமனுக்கே இவங்க வந்து நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்களாம். இழந்தவர்கள் இழப்பீடை இழக்க செய்தவருக்கே கொடுத்த ஒரு வேதனையை தான் நம்மளால தாங்கவே முடியல. அதுவும் எப்படின்னா, ஒரு மாசமா துக்கத்துல இருந்த துயரத்துல இருந்த 3 வேளையும் சாப்பிட்டுக்கிட்டு ராத்திரியான குப்புறப்படுத்து தூங்கி எழும்பி தாங்கொன்னா துயரத்துல சொல்ல முடியாத மன அழுத்தத்துல உட்காந்து தினசரி வேலைகளை செய்ய முடியாம, தினசரி அலுவல்களை பார்க்க முடியாம, தினசரி கட்சி வேலைகளை தொடர முடியாம வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு நடைப்பிணமாக இருந்த தவெக தலைவர் அவர்களை போய் இந்த 41 குடும்பங்களை சேர்ந்த 400க்கும் மேற்பட்டோர் போய் அப்படியே துக்கத்தில் துயரத்தில் வீட்டுக்குள்ளேயே இருந்து பளபளபளன்னு வந்த விஜயின் முகத்தை ஏந்தி பிடிச்சி ஆறுதல் கூறி வந்திருக்காங்க. தவெக தலைவர் தன்னை பார்க்க வந்த மக்களின் இழப்புக்காக ஆறுதல் கூறவில்லை. தவெக தலைவர் தாங்குண்ணா துயரத்துல இருந்தார் இல்லையா, தவெக தலைவருக்கு தான் இந்த இழப்பே. ஏன்னா அவருக்காக ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற இழப்பு. ஏற்கனவே பழைய மாநாடுகளில் ஒரு 2-3 பேர் இறந்து போயிருக்காங்க. மொத்தத்துல தனக்காக ஒரு 50 பேர் இறந்திருக்காங்க தன்னுடைய கட்சியின் வளர்ச்சிக்காக உயிர் பலி கொடுத்திருக்காங்க, தங்களை தாங்களே காவு கொடுத்து என்னுடைய வளர்ச்சிக்கு உதவி இருக்காங்க அப்படிங்கிற தாங்கொன்னா துயரத்துல இருந்தது தவெக கட்சி தலைவர் தான். 30 நாட்களாக அவர் முடங்கி கிடந்ததை வச்சு இது ஆதாரப்பூர்வமான உண்மைங்கிறது நமக்கு தெரியுது. இப்படி இருக்கும்போது இவருக்கு ஆறுதல் கூறும் விதமாக இவர் இப்படியே முடங்கி கிடந்தா இந்த தியாகியோட சேவை தமிழ்நாட்டுக்கு கிடைக்காம போயிரும், இவர் இப்படியே நடபிடமா வாழ்ந்துட்டாருன்னா அப்புறம் கட்சி வேலைகள் முடங்கி போச்சுன்னா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது, இன்னும் நிறைய உயிர் பலிகள் தேவைப்படும், அதெல்லாம் கிடைக்காம போயிடும், கட்சி வளராது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தவெக தலைவர் அவர்களின் விஜய் அவர்களின் கோரிக்கையை ஏற்று ஒரே ஒரு குடும்பத்தை தவிர மீதி அத்தனை குடும்பங்களும் உல்லாச பேருந்து ஏறி வந்து நட்சத்திர ஹோட்டலில் தவெக தலைவரின் துயரை துடைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆறுதலாக அவருடைய கையை பிடிச்சு அழுது, உங்களுக்காக எங்க பையனை நாங்கள் இழந்திருக்கோம், உங்களுக்காக என் மனைவி இழந்திருக்கேன், உங்களுக்காக என் கணவனை இழந்திருக்கேன், உங்களுக்காக நான் வந்து என் குடும்பத்தின் ஒருத்தரையே காணிக்கையா தந்திருக்கேன், நீங்க தான் எங்க தெய்வம், அதனால நீங்க வருத்தப்படாதீங்க, இதெல்லாம் காணிக்கையா நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இது எங்களுடைய பிறவி பயன் அப்படின்னு சொல்லி சோகத்தின் உச்சியில நின்று அழுதுட்டு இருந்த தவெக தலைவருடைய கைகளை பிடித்து ஆறுதலாக கூறி, இன்னும் நாங்க எவ்வளவு இழப்புகள்னாலும் சந்திப்போம், நீங்க 20 லட்சம் போட்டதுக்கு பதிலாக இன்னும் 40 லட்சமா 50 லட்சமா போடுவீங்கன்னா நாங்க மொத்த குடும்பத்தையே கூட காவு கொடுக்க தயாரா இருக்கோம், உங்களுக்கு படைக்க வந்த காணிக்கை எந்த தெய்வத்துக்கும் நாங்க படைக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரி கேவலம் 20 லட்சம் பணத்துக்காக தன்னுடைய பிள்ளைகளையே நஷ்ட ஈடாக கொடுத்ததா பேட்டி கொடுத்துச்சு. குச்சமே இல்லாம இந்த தலைவரை வந்து பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல தவெக தலைவரின் நகர்வு எவ்வளவு மோசடித்தனமோ, எவ்வளவு பைத்தியக்காரத்தனமோ, எவ்வளவு முரண்பாடோ, எவ்வளவு மரபை மீறிய செயலோ, அதை விட 100 மடங்கு, 1000 மடங்கு, லட்சம் மடங்கு கொச்சைத்தனமானது இந்த இழப்பை சந்தித்த இந்த குடும்பங்கள். போனது கூட தப்பு இல்லை, தப்பு தான், போனதெல்லாம் மானத்தை விட்டு வெக்கத்தை விட்டு திருப்பி அதே நடிகனை பார்க்கணும், அவன் 20 லட்சம் தந்துட்டான் அப்படிங்கிற அந்த இதில் தான் போறாங்களே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆனால் அதை விட கொடுமையானது, பக்கத்துல பாக்குறதுக்கு என் பையன் உதவுனான், அதுக்கு நஷ்ட ஈடா நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கொடுத்தோம்னு சொன்னாங்க பாருங்க. புறநானூற்று தாயை தோக்கடிச்ச அகநானூறு தாய்கள் அப்படின்னு கூட இவங்க சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, புறநானூற்று தாய்கள் வந்து தன்னுடைய மகன் போரில் இறந்து விட்டான் என்ற செய்தி அறிஞ்ச உடனே அவனுடைய இறப்பு எப்படிப்பட்ட செய்தியா இருந்தா ஆறுதல் அடைவாங்களானா, மார்பில் விழுப்புண் பெற்று அவன் இறந்தான் அப்படின்னு கேட்டா மட்டும்தான் நான் அனுப்புனது சரி, என் பிள்ளை சரியான நாட்டுக்காக மன்னருக்காக நம் குடிகளுக்காக தன்னோட இன்னுயிரை நீத்திருக்கான் அப்படின்னு ஆறுதல் படுத்தி துக்கத்திலிருந்து மீண்டு வருவானாம். இல்லைன்னா அந்த பிணத்தை கூட திரும்பி பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி புறநானூற்று தாய் வீரத்திற்கு, தன்னுடைய மண்ணிற்காக போராடும் தன்னுடைய பிள்ளைகளின் வீரத்தை, அதாவது தமிழர்களின் வீரத்தை மெச்சுறதுக்காக தாய் எவ்வளவு தன்னை வந்து அதில் ஈடுபாடாக காட்டிக்கொள்வாள், பாசத்தை மிஞ்சி அப்படி நாட்டுக்காக நிற்பாள் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக கூறப்பட்ட பாடல்கள், வடிக்கப்பட்ட பாடல்கள். ஆனா இங்க இந்த தாய்கள் ஒரு 5400 காசுகளுக்காக, 5400 பணத்திற்காக அகமுழுக்க சிரிப்பாகவும் அகமுழுக்க மலர்ச்சியாகவும் அகமுழுக்க மினுமினுப்பாகவும் சென்று அகநானூறு தாய்களாக போய் அவரை இது பண்ணியிருக்காங்க. நீங்க உடனே போய் இந்த அகநானூரை நம்முடைய சங்ககால அகநானூரோடலாம் ஒப்பிட்டுறாதீங்க. நான் சொன்ன அகநானூறு தாய் என்ன இதுன்னா, நான் 5400 பணத்துக்காக அகம் முழுவதும் சிரித்தபடியே சென்று அந்த கோலாகலமாக துக்கம் விசாரிக்கும் விழாவை, ஆறுதல் அளிக்கும் விழாவை அவங்க வந்து கோலாகலமாக கொண்டாடிட்டு வந்ததுனால நான் ஒரு புது நயத்துக்காக சொன்னேன். நீங்கள் போய் அகநானூரை தேடினீங்கன்னா அது முழுக்க முழுக்க தமிழர்களின் வாழ்வியலையும் வீரத்தையோ இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை முறைகளையோ நம்முடைய மன்னர்களின் ஆட்சி முறைகளையோ ஏதோ நம்ம தமிழ்நாட்டின் பெருமைகளை பேசுகிறதா தான் அது இருக்கும். அந்த அகநானூரை இதோட பொருத்தி பார்த்துறாதீங்க தயவு செய்து. இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா மக்கள், பொதுமக்கள் என்ன நிறைய மீடியாக்களில் சொன்னாங்க, இதை மாதிரி கேவலமான அரசியல் கிடையாது, இப்படி வந்து தன்னுடைய அரசியல் எச்சத்தனத்தை காட்டக்கூடாது, பணக்காரத்தனத்தை காட்டுறாரு, மேட்டுக்குடி இதை காட்டுறாரு, பணக்கார திமிரு அப்படின்னு பல பதிவுகள் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நாம தான் இப்படி வருந்திக்கிறோம். ஆனால் அந்த 41 குடும்பங்களில் ஒரு 40 குடும்பங்கள் இதை பற்றி கவலையே படலை. அதனால நாமளும் இனிமேல் பெருசாக இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமோ பொறும வேண்டிய அவசியமோ இல்லை. தவெக தலைவர் விரும்புகிற மாதிரி தான் அவருடைய தொண்டர்களும் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்கு ஆடுற ஆட்டத்தை, அது வாழர்ந்த கூட்டம் பண்ணுற வேலை, அழிச்சாட்டியங்கள், ஒரு போர்க்களமாக அவங்க நிற்கிற இடத்த மாற்றிட்டு போகிறதெல்லாம் இவர் ரசிக்கிற இந்த மனப்போக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த தவெக தலைவர் இதை உளமாற விரும்புகிறார், உள்ளார்ந்து ரசிக்கிறார், அதை தான் அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதனால நாம இதுக்கெல்லாம் பெருசாக வந்து அலட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நிறைய சமூக நடுநிலையாளர்கள், பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள், ஏன் தவெக தலைவரோட அரசியலாக கொஞ்சம் வழிமொழிஞ்சவர்கள் கூட இந்த தற்போதைய இந்த தவெக தலைவரின் அரசியல் சாதுரியமான நகர்வை பார்த்து அசந்து போயிருக்காங்க, விழிப்பிதுங்கி போயிருக்காங்க. இப்படியெல்லாம் உலகத்துல நடக்குமா, கலிகாலம் கலிகாலம் பாங்களே அது இதுதானா அப்படின்னு பயங்கரமா நெஞ்சு வெடிச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு குடும்பம் மட்டும் நாங்கள் வந்து எங்களுக்கு தந்த 20 லட்சத்தை திருப்பி அனுப்பிட்டோம். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க வந்து எங்களை அங்கே கூப்பிட்டுட்டு போய் ஆறுதல் தர்றது எதுக்கு, நாங்கள் இழந்திருக்கோம்னா எங்கள் வீட்டில் ஒரு உயிர் போயிருக்கு, அப்போ அதுக்கு காரணமான இல்லை அவரை பார்க்க தானே போய் வந்து உயிரிழப்பு ஆயிருக்கு, அப்போ அவர் வந்து ஏதாவது ஒரு வடிவத்தில் சிறிது நாட்கள் கழித்தோ இல்லை ஏதாவது ஒரு வழியில வந்து அவர் எங்கள் கைகளை பிடிச்ச ஆறுதல் சொல்லணுமே தவிர எங்களை கூப்பிட்டு வந்து அவர் வந்து கூப்பிடுவது ஒரு அவமரியாதை செய்கிற மாதிரி இருக்கு. அதனால அவர் அனுப்பின 20 லட்சத்தையும் நான் திருப்பி எங்கே அனுப்புறாங்களோ அங்கேயே திருப்பி அனுப்பிட்டேன் அப்படின்னாங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் நிறைவாகவும் சந்தோஷமா இருந்தது. என்ன பொறுத்த வரைக்கும் 20 லட்சத்தை திருப்பி அனுப்பியிருக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது எல்லாமே லாட்ரி மார்ட்டினோட கொள்ளையடிச்ச பணம், ஆதவ் அர்ஜுனாவோட பணங்கள் தான். பெரிய பெரிய கார்பரேட்டுகள் தவெக தலைவர் வந்துட்டா நாம வந்து சூறை அடியிடலாம் தமிழ்நாட்டை, கைகால் பரப்பி ஒரு 100-200 கிளைகள் ஆரம்பிச்சு இங்கே நம்மளுடைய சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டிடலாங்கிற ஆசையில கார்பரேட்டுகள் வழங்கிய காசுகள் தான் அது. யாருடைய ரத்தம் சிந்தி வேர்வை சிந்திய உழைப்பெல்லாம் அது கிடையாது. ஊரை ஏமாற்றி பிழைத்த கார்பரேட்டுகள் பணம் தான். அதனால அதை நீங்க வந்து திருப்பி அனுப்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்க போகாம இருந்தது ரொம்ப மெச்சத்தக்கதாக இருக்குது. உங்களுடைய சுயமரியாதை தமிழர்களுக்கு இல்லைன்னா மனிதர்களுக்கே இருக்கக்கூடிய சுயமரியாதை உங்களுக்கு இருக்கு. நீங்க வந்து மனிதாபிமானத்திலையும் இரக்கத்திலையும் வந்து ஆதாயம் தேடுற ஆள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரியும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஆனால் இதை வெளியிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவியல் பண்ணக்கூடிய கட்சியோட சூரியன் கட்சியோட என்ன சொல்றது ஆதரவு டிவி. அதனால அவங்க வந்து தேடி பிடிச்சி இப்படி தான் பரப்புவாங்கன்னு நமக்கு தெரியும். அதாவது பிண அரசியல் பண்றது, குளிர் காயிறது, ஒரு சம்பவம் நடந்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த கரூர் சம்பவத்திலையும் திமுகவோட கைங்கரியம் இருக்குமானா கண்டிப்பாக அங்கொன்னும் இங்கொன்னும் இருக்கும். அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் தான். 41 பேருன்னு எதிர்பார்க்கல, ஆனால் ஒன்றாவது அவங்க எதிர்பார்த்தாங்க, ஒரு உயிர் பலியாவது ஆகணும்னு எதிர்பார்த்தாங்க. அதனால தான் அதை எதிர்பார்த்து சாதகமாக்கக்கூடிய வேலைகளை அவங்க சின்ன சின்ன சில்வண்டுத்தனம் செஞ்சிருப்பாங்கன்னா செஞ்சிருப்பாங்க தான். விஜயோட முட்டாள்தனம், தவெக தலைவரின் தற்குறித்தனம், தவெக தலைவரின் பணக்கார திமிர்த்தனம், மேட்டுக்குடு அரசியல், கெத்து காட்டுற மனப்போக்கு, பெருமை பீத்தல், ஆதிக்க மனப்போக்கு, சைக்கோத்தனம் எல்லாமே திமுகவுக்கு சாதகமாக விளைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க குளிர்காயிற கூட்டம் இப்போ அழகா குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். யாரும் வருத்தத்திலேயோ இல்லை இந்த குடும்பம் வந்து தன்மானமக்க குடும்பம் அப்படின்னு மெச்சிக்கிட்டோ அதை போடலை. தவெக தலைவருக்கு எதிராக ஒன்று கிடைச்சா அவங்க என்ன பரப்பணுமோ அதை பரப்பிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இவங்க எல்லாருமே அரசியல் அவியல் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் அரசியலும் அவியலும் பண்ணாமல் மனிதாபிமானத்தோடு நடக்கிறது, இயங்குறது, பேசுறது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் சீமான் அவர்களும் ஒவ்வொரு நிகழ்வு ஆரம்பத்தில் வந்து இதெல்லாம் கூட்டத்தில் நடக்கிறது தான் இயல்புல எல்லாரும் சொல்கிற மாதிரி சொன்னாலும் போக போக சில விடயங்களை பார்க்கும்போது இது தவெக தலைவரின் தவறும் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடிய தொய்வும் என் அசட்டைத்தனமும் உதாசீனமும் இந்த கெத்தும் திமிரும் அதில் உள்நோக்கமும் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அவர் அவருடைய கூற்றை மாற்றிக்கொண்டார். இன்னைக்கு பெரும்பாலானோர் என்ன சொல்றாங்களோ அதில் தான் அந்த நிலைப்பாட்டில் தான் அவரும் இருக்கார். இது மாற்றி மாற்றி பேசுறது இல்லை. ஒரு நிகழ்வு தெரிய வர, உண்மை தெரிய வர தெரிய வர உண்மைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய மனநிலையே அதுக்கு பொருத்தி பார்த்து பேசுறது தான். எல்லாரும் அப்படிதான் பேச முடியும். முதல்ல ஒரு காரியம் தெரியும் போது ஒரு மாதிரி தெரியும், போக போக விசாரிக்கும் போது இன்னொரு மாதிரி தெரியும். ரொம்ப நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மை அப்படியே தலைகீழா வேற மாதிரி தெரியும். நான் முதல்ல அப்படிதான் சொல்லிட்டேன், அதனால உண்மைக்கு மாற்றாதான் பேசுவேன்னு முதல்ல சொன்னதையே திருப்பி சொல்லிட்டு இருக்க முடியாது. நிகழ்வுக்கு ஏற்ப மாதிரி உண்மைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நிலைப்பாடை நம்ம மாற்றிக்கிட்டு தான் இருக்க முடியும். அதை மாற்றி மாற்றி பேசுறது இல்லை, உண்மையை அறிஞ்சு கருத்தை வெளியிடுறது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏன் நான் சீமான் அவர்களை இதெல்லாம் பொருத்தி பார்க்குறேன்னா, வழக்கு வாதுக்கு பயப்படவே மாட்டார். இன்னைக்கு கைது செய்வாங்களோங்கிற பயத்துல காவல்துறை தான் நீங்க எஸ்கேப் ஆயிருங்க, இருக்காதீங்கன்னு சொன்ன உடனே இந்த சம்பவம், இந்த அகோர துயர சம்பவம் நடக்கும்போது உடனே சார்ட்டர் பிளைட் பிடிச்சி இங்க வந்த மாதிரி தவெக தரப்பு சொல்லுது. ஆனா நம்முடைய கூற்றெல்லாம் காவல்துறையே உங்களுக்கு அப்படி ஐடியா கொடுத்தாலும் அவங்க அப்படிதான் ஐடியா கொடுப்பாங்க, நீங்க அதில் நிற்க கூடாது. ஒருவேளை சட்டம் ஒழுங்கு இதே கூட்டம், இதே அசம்பாவிதம், இதை விட பல மடங்கு அசம்பாவிதம் கூட நடக்கலாம். ஏன்னா இரவு வேலை வேற, எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா முடியாதுதான், உண்மைதான். அதான் உங்களுடைய நெகட்டிவ், உங்களுடைய எது குறைபாடுகளை நிறையா மாற்றிக்கிட்டது தான் திமுக அரசோட கைங்கரியம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த நேரத்தில் உங்களை வந்து விரட்டி அடிச்சாதான், இதெல்லாம் உண்மை நிலவரத்தையே காரணமாக காட்டி உங்களை ஓட விட்டாதான் நீங்கள் மக்களிடையே வந்து பார்த்தியா ஓடி ஒளிஞ்சிட்டாருங்கிற அந்த இதுக்குள்ள நீங்கள் அடபடுவீங்க, உங்களை அதுக்குள்ள அடைக்கணும் அப்படிங்கிறது தான் காய் நகரத்தில் அவங்க அழகாக விளையாண்டாங்க. நீங்களும் கைது பயத்தில், உயிர் பயத்தில், நம்மளை எங்கே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோ, வழக்கு போட்டுருவாங்களோங்கிற பயத்தில் ஓடு ஓடுன்னு ஓடுவீங்க. ஆனால் 15 வருஷமா மக்களுக்காக பேசி, மக்களுக்காக சட்டத்தை பேசி, மக்கள் விரோத ஆட்சி எவ்வளவு கொடுங்கோலானது அப்படிங்கிறதுக்காக சட்டங்களை எதிர்த்து பேசினதுனாலும், நாட்டின் அதாவது ஆட்சி முறைகளை எதிர்த்து பேசுனதுக்காகவே வழக்குகள் 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் அண்ணன் சீமான் அவர்கள் வாங்கியிருக்காரு. எல்லாமே மக்கள் பிரச்சனைக்காக பேசி பேசி வாங்கின வழக்குகள். கைது பண்ணியிருக்காங்க, 3 தடவை 4 தடவை கைது பண்ணியிருக்காங்க, 6 மாசத்துக்கு மேல சிறையில இருந்திருக்காரு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வழக்கு போடுவாங்கன்னு தெரிஞ்சாலும் அவர் உண்மையாக பேசுவார். கைதே பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல, நான் உண்மையாக தான் பேசுவேன். ஆளுங்கட்சி செய்கின்ற அயோக்கியத்தனங்களையும் ஏற்கனவே கட்சிகள் செய்த எல்லா அயோக்கியத்தனங்களையும் நான் பேச தான் செய்வேன்னு தொடர்ந்து பேசுவார், பயப்படவே மாட்டார். ஆனால் இந்த இடத்துல அண்ணன் சீமான் இருந்தால் கூட இதுக்கு பொறுப்பேற்று எனக்கு என்ன தக்க நடவடிக்கை எடுங்க, நான் அதுக்கு உடன்படுறேன்னு தான் சொல்லியிருப்பாரு. வேணா நீதிமன்றத்தில் போய் தன்னுடைய வாதங்களை வச்சிருப்பாரு. நான் இப்படி தான் நினைச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி எதிர்பார்த்தேன், ஆனால் எதிர்பார்த்த விதமாக இப்படி நடந்துச்சு, நான் என் பக்கத்தில் நான் இவ்வளோ சரியாக தான் பண்ணினேன், என் கைமீறிய காரியம், இதுக்கு மேலே எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலன்னு வேணா சொல்லுவாரே ஒழிய இப்படி தப்பிச்சும் போக மாட்டார். இதுக்கு நான் காரணம் இல்லைன்னு பொதுச் செயலாளர் மேலேயும் மாவட்ட செயலாளர் மேலேயும் எஃப்ஐஆர் போடுறதை பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருக்க மாட்டார். இந்த சம்பவத்துக்கு தவெக தலைவரையோ பொதுச் செயலாளர்களோ மாவட்ட செயலாளர்களையோ தூக்குலெல்லாம் போட்டுற மாட்டாங்க, இல்லை ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, மாச கணக்கில் வந்து ஜெயிலெல்லாம் வச்சிட மாட்டாங்க. ஏன்னா நமக்கு தெரிகிற மாதிரி நீதிபதிகளுக்கும் சட்டத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சிறிய பிள்ளைகள்னா ஓரிரு சிறு பிள்ளைகள்னால நேர தாமதமாக வந்தது, அவங்களோட சாப்பாடுக்கும் இயற்கை உபாதைகளுக்கும் வழிவகை செய்யாதது, அளவுக்கு மிஞ்சிய கூட்டத்தை எல்லா ஊர்களேருந்து கூடி வர்றதுக்காக ஒரு திட்டம் போட்டது, இது எல்லாம் ஒரு பிழைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் இந்த பிள்ளை இத்தனை பேர் சாகணுங்கிறதுக்காக போட்ட திட்டம் இல்லை, தன்னுடைய கெத்தை காட்டுறதுக்காக போட்ட திட்டம் தான். இது வந்து உயிர்களை கொல்லும் நோக்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் இல்லைங்கிறது நீதிபதிக்கும் தெரியும். அதனால உங்களுடைய வாதங்களை அவங்க வைக்கும்போது புரிஞ்சுக்கிட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சோம், இல்லைனா இதே மாதிரி இழப்பீடு கொடுக்க வச்சுட்டு, இல்லைனா இதுக்கு இதுமாரி இப்படி நடக்கக்கூடாதுன்னு சில நெறிமுறைகளை உங்களுக்கு போட்டு உங்கள் கட்சிகளுக்கு சில விதிமுறைகளை வேணா பின்பற்ற சொல்லி இப்படி உங்களை விடுவிப்பாங்களே ஒழிய உங்களை தூக்கி தூக்கலெல்லாம் போட்டுற மாட்டாங்க. இதை கூட சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு இதில் ஒரு 10-15 நாள் கூட காவலில் இருந்துடக்கூடாது, ஒரு 20 நாள் கூட ஜெயிலில் இருந்துடக்கூடாது, அப்படி ஜெயிலில் இருந்துடக்கூடாது. மக்களுக்காக உனக்காக உயிர் விட்டவங்களுக்காக நீங்கள் ஜெயிலுக்கே போக மாட்டீங்கன்னா எதுக்கு கட்சி? அதுக்கு இங்கே நடிச்சுட்டே போயிடலாமே, கோடிக்கணக்கில் அதில் சம்பாதிச்சுட்டு அதில் 4 பேருக்கு நல்லது பண்ணிட்டு போகலாமே. அப்பெல்லாம் நல்லது பண்ணல, இப்போ நீங்கள் வந்து நல்லது பண்ண போறீங்களா? இவ்வளவு அச்சம் இருக்கிறவங்க, இவ்வளவு தொடை நடுங்கிகள் இப்படி ஜெயிலுக்கும் வழக்குக்கும் பயப்படுறார்கள். மக்களுக்காக வழக்கு வாங்கலாம், தனிப்பட்ட விதமா ஒரு கொலையோ கொள்ளையோ குற்றமோ செஞ்சுக்கிட்டு ஜெயிலுக்கு போனாதான் அவமானம். மக்களுக்கு நல்லது செஞ்சு மக்களுக்காக சேவை பண்ணி அதுல வந்து நாம சட்டத்துக்கு முன்பாக நிறுத்தப்பட்டா அது வந்து பெருமை, அதுக்கு ஈடு வேற எதுவுமே கிடையாது. அப்படிதான் நாட்டுக்கு சுதந்திரமே கிடைச்சது. ஆனா இன்னைக்கு இரணியல்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக நேற்று நைட்டுல இருந்து ஒரு போராட்டம், மதுபான கடைக்கு எதிராக போராட்டம். பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட, அதாவது ஏற்கனவே அது மதுரை கிளையில போட்டு அந்த டாஸ்மாக் கடையை மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு. வந்த பிறகு அது நடந்துகிட்டு இருந்ததுனால அந்த குளச்சல் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அவங்க வந்து ஜான் ஆன்சி சோபா அவங்க வந்து ஏற்கனவே கவுன்சிலராக இருக்காங்க. இப்போ நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு கவுன்சிலராவது உண்டா, ஒரு கவுன்சிலராவது உண்டான்னு கேட்டீங்க இல்லையா, 6 கவுன்சிலர்கள் இருக்காங்க. அதில் இவங்க ஒரு கவுன்சிலர். அந்த கவுன்சிலர் ஏற்கனவே தன் பணி செய்த இல்லை தன்னுடைய பகுதியில் உட்பட்ட ஒரு பள்ளியை IAS தரத்துக்கு உயர்த்திய, சொந்த காசை போட்டு மக்கள் காசையும் போட்டு IAS தரத்துக்கு உயர்த்தியதால கல்வித்துறை அமைச்சரால பாராட்டையும் பெற்றவர். அப்படிப்பட்டவர் இப்போ வந்து வேட்பாளராக அண்ணன் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவங்க அந்த பகுதியை நாம் தமிழர் கட்சி உறவுகளோட போய் மழையில கொடை பிடிச்சிக்கிட்டு நின்று அதை அளந்து திருப்பி அளந்து, ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவே போட்டாச்சு, அப்போ அளக்காமல போட்டிருப்பாங்க, இருந்தாலும் நம்ம ஆதாரப்பூர்வமாக தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அளந்து பார்த்து போராடி அங்கே உள்ளவங்க குடிச்சிட்டு இருந்தவங்கள வெளியேற்றி காவல்துறை வந்து பேசி கீசி இரவு முழுக்க அந்த மழை சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலையும் அந்த ஈரப்பதத்திலையும் உட்காந்து தர்ணா பண்ணி இப்பொழுது அதை வந்து மூடுறதுக்கான உண்டான மூடுறோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து, அதாவது காவல்துறை மாவட்ட ஆட்சியர் தரப்புல இருந்து உறுதி கொடுக்கப்பட்டதுனால கலைஞ்சு போயிருக்காங்க. அப்பவும் அவங்க என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, காவல்துறையை பார்த்து பயப்படல, ஓடல. இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையை விரட்டிக்கிட்டு போகுது, தவக்கல கட்சியெல்லாம் தாவி தாவி ஓடிக்கிட்டு இருக்கு, சந்து பொந்தா பார்த்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட பயந்தாங்கொல்லிகளாக சவடால் விட்டுட்டு தெரியுது. ஆனால் யாரும் பயப்படல, உத்தரவு தான் இருக்கு, நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு இருக்கு, உங்களுக்கு மட்டும் எப்படி வரல அப்படின்னு சண்டை போட்டுட்டு அவங்க கொடுத்த உறுதிமொழியை ஏற்று கலைஞ்சு போயிருக்காங்க. அப்பவும் அந்த வேட்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்போம் இன்னும் ஒரு 2-3 நாள்ல இது அப்படியே நிரந்தரமா மூடலை, திருப்பி ஆரம்பிக்கிறாங்கன்னா திருப்பியும் நம்ம நம்மளுடைய போராட்டத்தை இதே மாதிரி தொடர்வோம் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இப்படி அண்ணன் சீமான்ல இருந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர்ல இருந்து வேட்பாளர்கள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு உறவுகளும் சமூகத்துக்காக மக்களுக்காக நிற்கிறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க.
எல்லார் மேலேயும் இப்போ வழக்கு கூட பதிச்சிருப்பாங்க. அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நீங்கள் ஜெயிலில் போடுறீங்களா, நாங்கள் வந்து சந்தோஷமாக களி தின்றோம் அப்படின்ட்டு, மக்களுக்காக நாங்கள் கொஞ்சம் பாடுபடுறோம் அப்படின்னு. அதாவது நான் வழிபடுகின்ற மார்க்கத்தோட சாராம்சமே அதுதான். பிறருக்காக ஒன்றை வருத்திக்கணும், பிறர் சந்தோஷமா இருக்கணும், நீ ஒன்று வருத்திக்கோ அப்படிங்கிறது தான். திமுகல இருந்து நிறைய பதிவுகள், பனையூர் பண்ணையார் அரசியல் பண்ணுகிறார், அங்கிருந்து இவர்களை வரவழைத்து பார்க்கிறார், இதெல்லாம் எவ்வளவு திமிர் தெரியுமா, இதெல்லாம் பயங்கர உச்சபட்ச ஆதிக்கம் தெரியுமா, அப்படியா இப்படியான்னு. அதுக்கு அழகா நம்முடைய கார்ட்டூனிஸ்ட் பாலா ஒரு பதிவு மறுபதிவு போட்டு விட்டுருந்தார், மறுபதில் போட்டு விட்டுருந்தாரு. ஆணவ படுகொலை நடந்தப்ப கவின் குடும்பத்தை கூப்பிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினாரே, கூப்பிட்டு வச்சு சென்னைக்கு வர வச்சு பேசினாரே, இதை எந்த கணக்குல சேர்க்கறதுன்னு. அப்போ அந்த திமுக எதை எது செய்கிறதோ அதை தான் இந்த திமுக, அதாவது டிவிக்கையும் வழிமொழிஞ்சு செய்யுது. இவங்களுக்குன்னு எதுவும் தனித்துவமான கொள்கையோ தனித்துவமான ஒரு பாதையோ ஒரு கனவோ கிடையாது. அதனால என்ன செய்வாங்கன்னா முழுக்க முழுக்க திமுகலேருந்து கொஞ்சம், அண்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோசையிலேருந்து கொஞ்சம், இட்லிலேருந்து கொஞ்சம், பூரியில கொஞ்சம் கொஞ்சம், ஆப்பத்துலேருந்து கொஞ்சம் அப்படி எடுத்துப்பாங்க. காங்கிரஸ்லேருந்து கொஞ்சம், பாஜகலேருந்து கொஞ்சம், திமுகலேருந்து கொஞ்சம், அதிமுகலேருந்து கொஞ்சம், நிறைய நாம் தமிழர்லேருந்து நிறைய எடுத்து போட்டுப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் தான் இப்போ வந்து உண்மையான செயல்பாடுகளை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அதனால நாம் தமிழர்லேருந்து நிறைய எடுத்து போட்டுப்பாங்க. எடுத்து போட்டு எல்லாத்தையும் குழப்பி அடித்து காப்பி அடித்து பண்ணுறதான் வேலை. ஏன் நாம் தமிழர் தான் பார்த்து காப்பி அடிக்கிறாரா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, ஆமாம், சின்னத்தில் அதாவது கொடியில் போடப்பட்ட கலர்ல இருந்து துண்டில் போடப்பட்ட கலர்ல இருந்து அவர் பேசக்கூடிய இஷ்யூஸ்ல இருந்து நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எதெல்லாம் சொன்னாரோ அதுதான் அவர் சொல்லியிருப்பாரு. இப்போ கூட நேற்றும் இன்னைக்கும் அண்ணன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இந்த தவெக தலைவரை பற்றிய கேள்விக்கு தான். அது மகாபலிபுரத்துக்கு வரதை பற்றியெல்லாம் எனக்கு பெருசாக கருத்து இல்லைங்க, அதை விடுங்க. ஆனால் வந்து அவர் வந்து இப்போ உள்ள பிரச்சனைக்காக என்ன பேசினாரு, இப்போ நெல் மூட்டையெல்லாம் முளைச்சிட்டு கிடக்குது, விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்களே, இதில் அவரோட நிலைப்பாடு என்னன்னு நேற்றும் இன்னைக்கும் கேட்டார். இப்போதான் உடனே அவர் முழிச்சுக்கிட்டாரு. அந்த 41 குடும்பங்கள் கொடுத்த ஆறுதல், 41 குடும்பங்கள் கொடுத்த நம்பிக்கை, 41 குடும்பங்கள் அவருக்கு கொடுத்த இழப்பீடு, அதான் அந்த உயிர் பலி, உற்சாகம், 41 குடும்பங்கள் அவரை வந்து அவருடைய கண்ணீரை தொடச்சி அவருக்கு ஆறுதலாக இருந்து அவருடைய துக்கத்தில் பங்கெடுத்து அவருடைய துயரத்தை தொடச்சிக்கிட்டு போனதுனால இப்போ அவர் வந்து துயரம் நீங்கினவரா, அந்த இழப்பை சரி செய்தவரா இப்போதான் இயல்பு நிலைக்கு வந்திருக்காரு. இப்போதான் அண்ணன் சொன்னது அவருக்கு காதில் விழுந்து உள்வாங்கி இப்போ ஒரு அறிக்கை விட்டதா ஒரு சின்ன சமூக வலைதளத்தில் பார்க்க முடிஞ்சுது. அதாவது நெல்லெல்லாம் முளைக்குது, விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க, எப்படி வந்து நெல் மூட்டையிலேருந்து மழையின் காரணமாக நெற்கள் வந்து செழிப்பாக வளர்ந்து இப்படி நிற்கிதோ அதே மாதிரி திமுகவுக்கு எதிரான மக்களுடைய எண்ணம், திமுகவுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது எதிரிகளும் வந்து செழிப்பாக வளர்ந்து நிற்கிறாங்கன்னு பஞ்ச் டயலாக். நம்ம நடிகன் தானே அப்படி நேற்று அழு அழுன்னு அழுததுலையும் நடிப்பை காட்டியிருப்பாரு, சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டதுலையும் நடிப்பை காட்டியிருப்பாரு. ஏன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு காணொலிகளாக கிடைக்கல? ஏன் வந்து யாருமே வீடியோ எடுக்க போகலையா? எந்த பத்திரிகையாளரும் நாங்கள் வரமாட்டோன்ட்டாங்களா? இல்லை எந்த வீடியோ எடுக்கிறதுலையும் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சா மழையினால? அப்படியெல்லாம் கிடையாது. அனுமதி இல்லை, 4-5 ஃபோட்டோ மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா உண்மை என்னன்னா, எப்படி அவர் கரூர் விஷயத்துல இருந்தே இவருக்கு வந்து இவர் சிறந்த நடிகன், இவருக்கு வந்து உணர்ச்சியற்றவர், இயற்கையான உணர்வு, அழுகை உணர்வோ சோக உணர்வோ சமூக அக்கறையோ மக்கள் மேல அன்போ பற்றோ பரிதாபமோ உதவிடும் நோக்கமோ இரக்கமோ எந்த சிந்தனையும் கிடையாது. இவர் ஒரு நடிகர், அரசியல் வெறியில, பதவி வெறியில, பதவி ஆசையில இதையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு வாராரு அப்படிங்கிறத நாம அவருடைய செயல்பாடுகள்லையும் அந்த கரூர் உயிர் பலிக்கு அப்புறமா போட்ட காணொலியிலையும் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? நடிகன் தானேங்க, இந்த நடிப்புல தானே மயங்கி எல்லாரும் இன்னைக்கு வந்து அவருக்கே இழப்பீடு கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய மனைவி கணவன்களையும் சாவு கொடுத்து ஒரு நடிகனுக்கே நீங்கள் இழப்பீடு கொடுத்துருக்கீங்களே, நஷ்ட ஈடு கொடுத்துருக்கீங்களே, உயிரையே நஷ்ட ஈடாக கொடுத்துருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த நடிப்பு தானே அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஸோ அவர் ஒரு சிறந்த நடிகருங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால இது வெளியில் வரலை, வெளியில் வராது, வீடியோ எடுக்க மாட்டாங்க, எடுத்தாலும் விட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். இந்த தரிகட்ட கூட்டத்தை ஒழுங்குபடுத்த கூட மனசில்லாத, திறமை இல்லாத, முடிவெடுக்கக்கூடிய தலைமைத்துவங்கிறதே இல்லை, முடிவெடுக்கக்கூடிய திறனும் இல்லை, ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லை, எந்த சமூக அக்கறையும் இல்லை, எம்பதி இல்லை, வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், அதாவது பிரச்சனை வந்தப்புறம் அதை எதிர்கொள்கிற எந்த மனநிலையும் தைரியமும் இல்லை. ஒரு தைரியமே இல்லாத ஒரு பர்சன் அரசியலுக்கு அன்ஃபிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இது இந்த வாலர்ந்த கூட்டத்துக்கு தெரியாது. அது திமுக வந்தால் திமுக கையை பேய்ங்கிற நாம வந்து அவஸ்தைப்பட நேரிடும். அதிமுக வந்தால் அந்த பிசாசு கையில் நம்ம அவஸ்தைப்படணும். பாஜக வந்தால் சொல்லவே வேண்டாம். காங்கிரஸ் இனத்தை அழிக்கிறதுல உறுதியாக நிற்கும். இந்த நாளும் சேர்ந்து வந்தால் நீங்கள் என்ன பாடுபடுவீங்க? அதுதான் தவெக.